Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் மாதம் சித்திரை மாதம் எப்படி இருக்கும், பொது பலன்கள் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏற்கனவே தமிழ் வருஷம் குரோதி வருஷத்துக்கான வீடியோ தனியாக போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே நம்ம பார்க்குறது குரோதி வருஷத்தினுடைய தமிழ் முதல் சித்திரை மாதம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். இந்த மாதத்துடைய முக்கியமான விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியும் குரு பகவானுடைய பெயர்ச்சி சித்திரை 18ஆம் தேதி இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தார் குரு பகவான். அவரை உங்கள் ராசிநாதன் சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்போ சனி பகவானுடைய பார்வையிலிருந்து விலகி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றார். 4ஆம் இடம் அப்படின்னால ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையான விஷயங்கள் தான் சொல்லணும். குறிப்பாக யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அம்மாவுடைய பூரணமான ஒரு ஆசைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, எஜுகேஷனில் யாரெல்லாம் கல்வியில் வீக்காக இருந்தாங்களோ உங்களுக்கு படிப்பு நன்றாக வரும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம். இனி வருங்காலங்களில் பூராமே கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமே இல்லை, ரொம்ப நாளாக நம்ம இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. இடம் வாங்கணும்னு நினச்சா அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இடம் மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது வீடு வாங்கணும், கட்டின வீடு வாங்கணும், ரெடி பில்ட் ஹவுஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் 18ஆம் தேதியிலிருந்து கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமே இல்லை, நீங்கள் ஏதாவது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் இருந்து 18ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் வாங்கிறதுக்கு நமக்கு பொருளாதார வசதி அப்படின்னா அவர் தான் உங்களுக்கு 2ஆம் அதிபதி குரு பகவான். அவர் தான் தனகாரகன், உங்களுக்கு பொருளை கொடுக்கக்கூடியவர். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக ஏதோ ரூபத்தில் நகைகள் வாங்குவதற்கு, நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் ஆரம்பத்தில் 18ஆம் தேதிக்கு அப்புறமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வருமானங்கள் உங்களுக்கு கூடும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் முயற்சி ஸ்தானத்தில் யார் இருக்காருன்னா சூரியன் இருக்கார். இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் அங்கே வருவார். ஆக இந்த மாதத்தில் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அல்லது உங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக அவர்கள் இருப்பார்கள்.
நீங்கள் ஏதோ ஒரு செய்தியோ தகவலையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு அந்த செய்திகள் அமையும். இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும் 13ஆம் தேதிக்கு அப்புறம். இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மெயினான விஷயமே உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். கும்பராசியில் உங்களுக்கு ஜென்மச்சனி. அப்படி இருந்தாலே உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நீங்கள் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்க பார்க்கணும். ஏன்னா உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாதீங்க நாளைக்குன்னு. ஏன்னா வெற்றி உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. மூன்றாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானம். எவ்வளோக்கு எவ்வளோ லைஃப்பில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த முயற்சி ஸ்தானத்தில் கோச்சாரத்தில் சூரியன் இருக்கார். 11ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் அங்கே வந்துடுவார். ஆக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி, உங்களுடைய ப்ராஜெக்ட்டு எதுவோ அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும்போதே நம்ம வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திக்கிட்டால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதோட ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, என்னுடைய சொத்துக்கள் கையை விட்டு போகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சேன், இடம் மாறணும்னு நினச்சேன், அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு. முதல்ல சொத்து வாங்குறதை பற்றி சொன்னேன், அடுத்து விற்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். இது ரெண்டுமே எப்படி நடக்கும்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கான வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய யாரெல்லாம் இருக்குங்களோ உங்களுக்கு வாங்குவீங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி யாருக்கெல்லாம் விற்கணும்னு பிராப்தம் இருக்கோ அவர்களெல்லாம் விற்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. ஏதாவது கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். எல்லாம் எந்த விதமான ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுங்கிறதுக்காக லோன் வாங்கியோ கடன் வாங்கியோ பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ, இங்கே கலைத்துறைனா ஆயக்கலைகள் 64 சேர்த்து தான் சொல்கிறேன். குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க, அதுலேயும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதன் 5ஆம் அதிபதி. புதன்னாலே யாரெல்லாம் லிரிக்ஸில், அதாவது பாட்டில் இருக்கிறீங்க, யாரெல்லாம் டைரக்ஷனில் இருக்கிறீங்க, யாரெல்லாம் ஆக்டிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் சின்ன திரையில் இருந்தாலும் சரி, பெரிய திரையில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுடைய கலைத்துறை உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க, உங்களுக்கான பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய அரசியல் லைஃப் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு பாப்புலாரிட்டி உங்களுக்கும் இருக்குது, சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு கூடும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். காலநிலைகள் கணிஞ்சு வரும்போது குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இறையருளால் கிடைக்கும். ஸோ இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஜாப் இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஏதாவது ஒரு சர்வீஸ் என்பது இருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜென்மச்சனிங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். கோச்சாரத்தில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வருவார் 18ஆம் தேதிக்கு அப்புறம். அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்வையிட்டுக்கிட்டே இருக்கிறனால மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். அதுலேயும் குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபீட்டட் கன்சர்னில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த வேலையுமே திருப்திகரமாக எவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசாவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நல்ல விதமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, முழுமுதற் கடவுளாக விநாயகரை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. ஒருவேளை அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறவங்க துர்க்கையோ காளியவோ அம்மனையை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.